ஜெர்மனியில் ஒரு 3000 டெலிகேட்ஸ், விமன் டெலிகேட்ஸ் அமர்ந்திருக்காங்க. அவங்களாம் டிப்ளமேட்ஸ், பெரிய படிப்பு படித்தவர்கள், துணைவேந்தர்கள், அமைச்சர்களாக இருப்பவர்கள், விஞ்ஞானிகள், அறிவில் ஆகச் சிறந்தவர்கள், பெண்மணிகள். அவங்ககிட்ட போய் மோடிஜி பேசும்போது சொல்றாரு, you know one thing, in India we worship women gods and we worship women as gods அப்படின்னு சொல்றார். நாங்கள் இந்தியாவில் பெண் தெய்வங்களை வழிபடுகிறோம், பெண்களையே தெய்வமாகவும் வழிபடக்கூடிய நாடு இந்தியா அப்படின்னு சொல்றாரு. 3000 பெண்களும் எழுந்து நின்று கைதட்டினார்கள் என்பதை பத்திரிகையில் எழுத, எழுந்து நின்று கைதட்டி. ஏன்னா பெண் தெய்வமாக இருக்க முடியும் என்ற அந்த கருத்தியலே மேற்குலகத்தில் கிடையாது. காட் the father தான், காட் கேனாட் பி மதர். இது மேற்குலக கோட்பாடு. God can also be a mother என்பதுதான இந்துத்துவம். அந்த இந்துத்துவத்தை சொன்னவுடன் உலகம் எழுந்து நின்று கைதட்டுகிறது. ஒரு தெய்வம் பெண்ணாகவும் இருக்க முடியும், பெண் தெய்வமாகவும் மாற முடியும் என்கிற கருத்து அது. தமிழ் மொழிக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு மோடி? ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி 5 பேர் இருக்கான்னு வச்சுங்க. சில சமயம் பத்திரிகையெல்லாம் கொடுக்க முடியாது, அவசரத்தில் கல்யாணம் பண்ற சில பேர் என்ன பண்ணுவான், ஒவ்வொரு அண்ணன் தம்பி ஒவ்வொரு இடத்துல இருப்பான். அப்போ அவர் சொல்வார், உறவினர், 5 பேருக்கு நான் வந்து கொடுக்கணும்ப்பா, என்னால் முடியல, நான் என்ன பண்ணலாம்? அண்ணனுக்கு கொடுத்துட்டீங்களா வீட்டில்? அவர் கொடுத்துட்டேன். ஏன் எங்கள் அண்ணாருக்கு கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கெல்லாம் கொடுத்த மாதிரி தான் நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேரும் கல்யாணத்துக்கு வந்துடுவோம் அப்படின்னு. மூத்தவனுக்கு செய்கிற மரியாதை அந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் செய்கிற மரியாதையாக கணக்கில் எடுத்தப்படுவது நமது பண்பாடு. இந்தியாவின் மூத்த மொழி தமிழ், அதற்கு செய்கிற மரியாதை அத்தனை மொழிகளுக்கும் செய்கிற மரியாதை. நரேந்திர மோடி தமிழை கொண்டாடுகிறாருன்னு சொன்னா அப்ப தெலுங்கு கொண்டாடலையா அவரு? அவருக்கு மலையாளம் பிடிக்காதா? ஹிந்தி வேண்டாமா? அவரது தாய்மொழியே குஜராத்தி தானே? இல்லை, எல்லாவற்றிற்கும் மூத்த மொழி தமிழ். மூத்தவனை விநாயகர் பெருமானை ஏன் வணங்குறோம்? மூத்தவனை வணங்கிட்டா முருகனையே வணங்குன மாதிரி தெரிஞ்சுதானே போறோம். அப்படி ஒரு தமிழ் மொழியை கொண்டாடி விட்டால் எல்லோரையும் கொண்டாடுகிறோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு பாரதி பாடினான். அதுக்கு வினோபா பாவே ஒரு அர்த்தம் சொன்னார். அந்த பாட்டை அப்படியே சொல்லிட்டு, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு உங்க பாரதி பாடியிருக்காருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தமிழ் மொழி சிறப்புன்னு மாத்திரம் இல்லை, யாமறிந்த மொழிகளிலே தாய்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு அர்த்தம். ஒருவேளை உங்க பாரதி மலையாள கவிஞனா பிறந்திருந்தா யாமறிந்த மொழிகளிலே மலையாளம் போல் ஒரு கவிதை இருக்கான்னு பாடியிருப்பான் அப்படின்னு வினோபா அதுக்கு விளக்கம் கொடுப்பார். அதனால எல்லாருடைய தாய்மொழியும் சிறந்தது என்பதா இந்தியாவில அத்தனை பேருக்கும் அது தாய்மொழி. ஒரு தடவை RSS தலைவர் சுதர்சன் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது நான் கூட இருந்தேன் சென்னையில். அப்போ அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து போனவர், உங்கள் மூதாதையர்கள், அதனால நீங்கள் தமிழர் தான், உங்கள் தாய்மொழி தமிழ் தான் சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது அவர் மரியாதைக்குரிய சுதர்சன் அவர்கள் என்ன சொன்னார், தாய்மொழினா என்னன்னு கேட்டார்.
எங்களுக்கு புரியலைன்னு சொன்னாங்க பத்திரிகையாளர்கள்லாம். பல பேர் பத்திரிகையாளருக்கு புரியாது இதெல்லாம், பத்திரிகையாளருக்கு இதெல்லாம் புரியாது. அவர் சொன்னார், தாய் பேசுகிற மொழி தாய்மொழி தானேன்னு கேட்டார் சுதர்சன். ஆமாம், தாய் பேசுகிற மொழி தாய்மொழி தான். என் தாய் யாரு? இந்திய தாய். என் இந்திய தாய் பேசுகிற அத்தனை மொழியும் எனக்கு தாய்மொழி தான் என்பதுதான் RSS கொள்கை அப்படின்னு சொன்னார். பாரத அன்னை பேசுகிற எல்லா மொழியும் தாய்மொழி தான். அதனாலதான் செப்பு மொழி 18 உடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையால்னு பாரதி பாடினா, அதை இன்னைக்கு மோடிஜி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கார். மரியாதைக்குரிய சுதர்சன்ஜி என்ன சொன்னாரோ அந்த கொள்கையின்படி தான் இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் இந்திய மொழிகளை எல்லாம் கொண்டாடுகிறார், மக்களை இணைக்கிறார். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் யாராவது இங்கே காசிக்கு போனீங்கன்னா, காசியில் போனால் எதையாவது விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாமெல்லாம் ஒரு விஷயத்தை விட்டுட்டு வரலாம். என்ன? இனிமே காசிக்கு வரக்கூடாது, அந்த எண்ணத்தை அங்கே விட்டுடலாம். ஏன்னா அவ்வளவு அழுக்கு, அவ்வளவு இடிபாடுகள், கங்கையில பொணம் மிதக்கும், என்னென்னமோ போகும். நாம புனிதம் நினைத்து கொண்டு போவோம். எனக்கு நெருங்கிய நண்பர்களே பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, இனிமே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு வந்தேன். இன்னைக்கு நீங்க காசிக்கு போங்க. காசிக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரன் போகணும்னு அவசியம் இல்லை. நம்ம கழக உடன்பிறப்பு ஊபிஸ் எல்லாம் கூட நிறைய பேர் சாமி கும்பிட்றவன் தான். அவனெல்லாம் காசிக்கு அனுப்புங்க. போறப்ப திமுக காரனா போவான், வரும்போது பிஜேபி காரனா திரும்ப வருவான். அனுப்பிச்சு பாருங்க. கங்கை தூய்மையாக இருக்கிறது, காசி தூய்மையாக இருக்கிறது. அங்கே இடிபாடுகள் எல்லாம் அகற்றப்பட்டு விட்டன. ஆக்கிரமிப்பு செய்த அத்துணை கட்டடங்களும், அது வழிபாட்டு தலங்களாக இருந்தாலும் சரி, அது இந்துக்களின் வழிபாடோ இஸ்லாமியர்களுடைய வழிபாடோ, ஆக்கிரமிப்பு கட்டப்பட்டால் அத்துணையும் அகற்றப்பட்டு பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறது காசி. இன்னைக்கு உலகத்தரமான ஒரு நிறுவனம், நகரம் எது என்றால் காசியை முன்மாதிரியாக காட்டலாம் என்கிற அளவிற்கு அந்த நகரத்தின் பெருமையை உயர்த்திருக்கிறார். இதுதான் இந்தியாவின் பெருமையை மீட்டெடுப்பது என்று சொல்கிறேன் நான். காசியினுடைய பெருமையை மீட்டெடுப்பது. காசி தமிழ் சங்கத்தோட சிறப்பு என்ன? இவ்வளவு நாளா நாம 2000 வருஷமா காசியை புகழ்ந்த தமிழ்நாட்டை தான் கேட்டிருக்கோம். நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி, இப்படியெல்லாம் நம்ம பாடியிருக்கோம். இங்கே தமிழ்நாட்டிலே 2 நகரம் இருக்கு, சிவகாசி, தென்காசி. காசி பேர் இங்கே வச்சிருக்கான். பல பேருடைய பேரு பாருங்க, காசிநாதன், காசியப்பன், காசியம்மா, இப்படி பல பேருக்கு காசின்னு பேர் வச்சிருக்கிறான். காசியை கொண்டாடிய தமிழனை தான் இத்தனை ஆண்டுகளாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். மோடி அவர்கள் வந்த பிறகுதான் தமிழனை கொண்டாடுகிற காசியை உருவாக்கி காண்பித்திருக்கிறார். காசி தமிழ் சங்கத்தின் சிறப்பு என்ன? இன்னைக்கு காசியில தமிழ் முழக்கம், காசியில தமிழ் உணவு, காசியில தமிழர் கலை, தமிழர் நடனம், தமிழர் இசை, தமிழருடைய அத்துணையும் அங்கே இன்னைக்கு பெரிய பிராண்டா மாறி இருக்குன்னா காசியை கொண்டாட வைக்கிறார், தமிழனை கொண்டாட வைக்கிற காசியை உருவாக்கி இருக்கிறார்.
அயோத்தி 400 ஆண்டுகளாக பிரச்சனை, எத்தனையோ பேர் போரிட்டாங்க, எத்தனையோ பேர் ரத்தம் சிந்தினாங்க. அது 1986 87களுக்கு அப்புறம் அது மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாறியது. அநேகமாக சுதந்திர இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கம் என்றால் அது அயோத்தியில ராமருக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்கிற அந்த இயக்கம் தான் the massive movement in independent India. அதுக்கு மிஞ்சிய ஒரு இயக்கம் இருக்க முடியாது. எத்தனை பேர் உயிர் பலி, தியாகம். எனது சின்ன வயதுல இந்த ராமர் ஆலயத்திற்காக நான் செங்கலை தூக்கி சுமந்திருக்கேன். காவல்துறையில கைதாயிருக்கோம், போராட்டங்கள் நடத்தி அடி வாங்கி இருக்கிறோம். பல பேர் தமிழகத்தில் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊரிலும் ராமர் பூஜைக்கான செங்கல் பூஜை அனுப்பிச்ச மாநிலம் இந்த தமிழ்நாடு. ஒரு பதட்டம் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. இருவேறு சமுதாயங்கள் மோதிக்கொள்ளும், இரண்டு மதங்களுக்கிடையே பதட்டம் உருவாகும். ஒரு பதட்டம் இல்லை, ஒரு புண்ணாக்கும் இல்லை. காரணம் என்ன? ஆட்சியில் இருக்கிறது மோடி, அதனால எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லிணக்கத்தை வலியுறுத்துகிற ஒரு பிரதமர் இருக்கும்போது, ஒரு ஆட்சி இருக்கும்போது பிரச்சனைகள் சரி செய்யப்படும். அயோத்தியில ராமர் ஆலயம் பிரம்மாண்டமா வருது. பாராளுமன்றம் கூட பாருங்க, எத்தனை ஆண்டுகளாக திட்டமிட்டு கொண்டே இருந்தாங்க. சோம்நாத் சாட்டர்ஜின்னு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சபாநாயகராக இருக்கும் போதெல்லாம் கூட இதை பற்றி எழுதியிருக்கிறாங்க, குறிப்புகள் போயிருக்கு. புதிய நாடாளுமன்றம் வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிக குறுகிய காலத்தில் பாராளுமன்றத்திற்கு அடிக்கல் நாட்டி அதை நிறைவேற்றி மிக குறைந்த பொருட்செலவில் இன்றைக்கு பிரம்மாண்டமான இந்திய நாடாளுமன்றம், அதுலேயும் 542 சீட்டுக்கு மேலே 788 பேர் உட்கார்ற மாதிரி நாற்காலிகள், இருக்கை இதெல்லாம் உட்கார வச்சு இப்போ பார்க்குறான் பிஜேபிக்காரன், இத்தனை 300 பேர் இருக்கிறப்பயே தாங்கலையே, நாளைக்கு 600 பேர் வந்து உட்காந்துட்டா எப்படி தாங்கிறது என்று யோசிக்கிற அச்சப்படுகிற அளவிற்கு ஏன் இருக்கைகளின் எண்ணிக்கையை உயர்த்தினார். மதுரையில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு கட்டுறான். மதுரைக்கு தினசரி 500 பஸ் வந்துட்டு போகுதுன்னா அந்த வந்துட்டு போகிற பஸ் அளவுக்கு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு கட்ட முடியும்? இன்னொரு 10 வருஷம் கழிச்சு 1000 பஸ் வருமே, அதுக்கேற்ற மாதிரி தானே பெருசாக கட்ட முடியும் பஸ் ஸ்டாண்டு. அப்படி இன்னும் எதிர்காலத்தில் என்ன தேவையோ அப்படி ஒரு நாடாளுமன்றம். இந்திய நாடாளுமன்றத்தில், புதிய நாடாளுமன்றத்தில் ஒலித்த முதல் மொழி தமிழ் மொழி. தேவாரம், திருவாசகம். நமது ஆதீனங்கள்லாம் போய் தமிழ் மொழி ஒலிக்க செய்து விட்டு வந்திருக்கிறார்கள். தமிழர்தம் செங்கோல் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஏதோ தமிழர் அடையாளம் மாத்திரமல்ல, இது இந்தியாவின் அடையாளம். இந்தியாவில ராஜ தண்டம்னு சொல்றாங்க. ஹிந்து ஸ்டேட் கிராஃப்ட்ல இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் இது. இந்த தண்டம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அது சோழர்கள் காலத்தில் அதற்கு நந்தியுடன் அடையாளம் இருந்தது. பல பேர் சொல்றான், ஜவஹர்லால் நேருக்கு இந்த செங்கோல் பிடிக்கலைங்க, அதனால கொண்டு போய் மியூசியத்தில் வச்சுட்டாரு. மோடிக்கு செங்கோல் பிடிச்சிருக்கு, அதனால கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல வச்சுட்டாரு. அப்படி இல்லை, நீங்க திருப்பி சொல்லணும், தவறாக சொல்கிறீர்கள். நேருவின் அவையை அலங்கரிப்பதற்கு செங்கோலுக்கு விருப்பம் இல்லை.
அதனால அது மியூசியத்தில் போய் முடங்கிடுச்சு. இன்னைக்கு ஒரு மகத்தான தேசபக்தர், தேசியவாதி, இந்த தர்மத்தை கொண்டாடுகிற ஒரு பிரதமர் இந்தியாவில் வந்தவுடன் செங்கோல் விரும்பி அலகாபாத்ல டெல்லியில வந்து அது மியூசியத்தில் இல்லாம நாடாளுமன்றத்தில் அமர்ந்து விட்டது. அவ்வளவுதான். இது செங்கோலின் விருப்பம், மோடியின் விருப்பம் இல்லை. செங்கோலுக்கே பிடிக்கலைங்க 70 வருஷமா. இந்த வடிவேலு சொல்லுவார்ல, கரடியே காரி துப்பிருச்சா உன்னைய, சாரி சொல்லுவார்ல, கரடியே காரி துப்பிருச்சா, அது மாதிரி செங்கோலுக்கே இஷ்டம் இல்லை. இப்போ இது ஏன் செங்கோலை வச்சாரு, இது ஏன் பண்ணாரு, ஆதீனங்களை ஏன் வச்சு பண்ணாரு, ஏகப்பட்ட கேள்வி கேட்குறான். நாங்கெல்லாம் ஊடகங்களில் பதில் சொல்லி சொல்லி மாலலை. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் இதெல்லாம் நேரிட்டுல கேட்டிருக்கணும். ஏங்க அந்த செங்கோல் வாங்குனீங்க, அது இந்து மதத்தோட அடையாளம் இல்லை, அதை ஏன் கொண்டு வந்து வச்சிங்க, நீங்கள் செக்குலர் இல்லை, செக்குலராக இருக்கிறவர் ஏன் வச்சிங்க, இப்படி அவர்கிட்ட கேட்டிருக்கணும். அவர் அதை வாக்கிங் ஸ்டிக்குன்னு போட்டு அலகாபாத்தில் யாரோ சொல்லி வச்சுட்டாங்க. அது வாக்கிங் ஸ்டிக் இல்லை, இன்னைக்கு உலகத்தின் டாக்கிங் ஸ்டிக், உலகத்தின் ஒட்டுமொத்த பேசு பொருள் அது. இன்னைக்கு அதை விட்டுட்டு பேச முடியாது. ஒருத்தர் சொன்னாரு, அது நேரு ஏன் வாங்கியிருப்பாருன்னா, மவுண்ட் பேட்டன் என்ன வந்தாலும் வாங்கிக்குவாருங்க நேரு, அதனால இதையும் வாங்கிட்டார் அப்படின்னு. ஏன் சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவாருங்க, செங்கோல் கொடுத்தாரு, இவர் சரி ஏதோ கொடுக்குறாரு வாங்கி, இதுக்கு முன்னாடி எவ்வளோ வாங்கியிருக்கோம், தெரிஞ்சு வாங்கியிருக்கோம், தெரியாமலும் வாங்கியிருக்கோம், இதை வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டாரு. அதனால இன்னைக்கு செங்கோல். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. கல்கத்தாலேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்றாரு, அவர் Bengali. Srinivas, what is this Sengol அப்படின்னு கேட்கிறார். அஸ்ஸாம்லேருந்து ஒரு ஃபோனு, செங்கோல் என்ன? ராஜஸ்தான்ல இருந்து ஜெய்சல்மீர், அந்த அவர் இருக்கிற இடம், அங்கிருந்து ஃபோன் வருது, செங்கோல்னா என்ன? செங்கோல் என்ற தமிழ் வார்த்தை இன்னைக்கு பேன் இண்டியன் வார்த்தை, இந்தியா பூரா அந்த வார்த்தை தெரியும். தமிழை தமிழ்நாட்டிற்கு வெளியில தமிழ் மொழியை எடுத்து சென்ற ஒரே பிரதமர் ஐயா நரேந்திர மோடி தான். கும்முடி பூண்டிக்குள்ள உட்கார்ந்து குண்டுச்சட்டி ஓட்டி கொண்டிருக்கிறது திராவிட மாடல். தமிழகத்தை தாண்டி தமிழை வெளியே எடுத்து சென்றிருக்கிறது தேசிய மாடல். எது தமிழுக்கு உகந்தது, தமிழ்நாட்டுக்கு உகந்தது?